الحمد لله. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. صدق الله العظيم. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்ஆவுடைய பயானின் தலைப்பாக மக்காவின் மகத்துவம் என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனித ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றுவதற்காக பல ஊர்களிலிருந்தும் பல நாடுகளிலிருந்தும் ஹாஜிகள் பயணமாவதற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றார்கள், தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜை பற்றி சொல்லுகின்ற பொழுது சொன்னார்கள், இஸ்லாத்தின் அடிப்படை கடமைகள் ஐந்து. முதலாவது ஈமான் கொள்வது, கலிமா சொல்வது. இரண்டாவது தொழுகை நிறைவேற்றுவது. மூன்றாவது நோன்பு வைப்பது. நான்காவது ஜகாத் கொடுப்பது. ஐந்தாவது ஹஜ் செய்வது.
இந்த கடமைகளில் தொழுகை பற்றியோ நோன்பை பற்றியோ ஜகாத்தை பற்றியோ நிறைவேற்ற சொல்லுகின்ற அல்லாஹு தாலா குறிப்பிட்ட இந்த இடத்தில்தான் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லவில்லை. தொழுகையை, நோன்பை, ஜகாத்தை நாம் எங்கிருக்கின்றோமோ, எந்த இடத்தில் இருக்கின்றோமோ, எந்த ஊரில் இருக்கின்றோமோ அங்கே நிறைவேற்றினால் நிறைவேறிவிடும். ஆனால் ஹஜ் என்ற கடமையை நிறைவேற்ற சொல்லுகின்ற அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குறிப்பிட்ட ஒரு இடத்திற்கு சென்று அங்கே நிறைவேற்ற வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். அந்த இடத்துக்கு பெயர்தான் மக்கமா நகரம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குறிப்பிட்ட அந்த இடத்திற்கு சென்று மக்காவுக்கு சென்றுதான் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள் சொன்னால், அந்த நகரம், அந்த மக்கா எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, மகத்துவம் மிக்கது என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த உலகத்திலே எத்தனையோ ஊர்கள் இருக்கின்றன, எத்தனையோ நகரங்கள் இருக்கின்றன. அல்லாஹு தாலா மக்கமா நகரம் என்ற அந்த நகரத்தை ஏன் தேர்வு செய்தார் என்றால், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மக்கமா நகரத்தை பற்றி குர்ஆன் ஷரீஃபிலே குறிப்பிடுகின்றான். அன்ஆம் என்ற சூறாவிலே உம்முல் குரா, மக்கமா நகரம் இருக்கிறதே அது உம்முல் குரா, அனைத்து நகரங்களுக்கும் தாய் என்பது அதன் பொருள். தாய் நகரம், எல்லா நகரங்களுக்கும் தாய். ஏனென்றால் அந்த ஆயத்திற்கு விளக்கத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, இந்த உலகத்தில் ஆரம்பத்தில் உலகம் முழுவதுமே தண்ணீராகத்தான் இருந்தது. எங்குமே தரை கிடையாது, நிலம் கிடையாது. உலகம் முழுவதுமே முழுக்க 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 நீர்மயமாகத்தான் இருந்தது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவருடைய உத்தரவின்படி நீருக்கு உத்தரவிட்டால் நீர் கொஞ்சம் கொஞ்சமாக விலகுகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக விலகி ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடைந்ததும் அல்லாஹ் அதோடு நிப்பாட்டி விட்டான்.
அப்ப இந்த உலகத்தில் மூன்றில் ஒரு பகுதி தான் தரையாக நிலமாக இருக்கின்றது. மற்ற இரண்டு பகுதிகள் இந்த நிலத்தை சுற்றி தண்ணீர் இருக்கின்றது. அதைத்தான் நாம் கடல் என்கிறோம், சமுத்திரம் என்கிறோம். அப்ப நாம் பார்க்கின்றோம், இந்த உலகத்தில் முதன் முதலாக நீர் விலகியது, முதன் முதலாக நீர் விலகி தரை நிலம் தெரிய வந்தது அந்த இடம்தான் மக்கமா நகரமாக இருக்கின்றது. முதன் முதலாக இந்த உலகத்தில் நிலம் தோன்றியது, பூமி உருவானது என்று சொன்னால் அது மக்கமா நகரம். அதற்கு பிறகுதான் மற்ற எல்லா இடத்திலும் நீர் விலகி தரை தெரிய வந்தது. எனவே தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், உம்முல் குரா, இந்த உலகத்தில் அனைத்து நகரங்களுக்கும் தாய் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மக்கமா நகரத்தை முதல் நகரமாக ஆக்கியது மட்டுமல்லாமல் தன்னுடைய இறை இல்லத்தை முதல் இறை இல்லம், இந்த உலகத்திலேயே இந்த பூமியிலேயே முதல் இறை இல்லத்தை கட்டுவதற்கு அல்லாஹு தாலா அந்த மக்கமா நகரத்தை தேர்ந்தெடுத்தார். முதன் முதலாக வெளிப்பட்டதும் அந்த இடம்தான். தன்னுடைய இல்லம், தன்னுடைய பைத்துல்லா, முதன் முதலாக இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய இல்லத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்த இடம் இருக்கிறது, அதுவும் மக்கமா நகரம் தான். இதைத்தான் தங்களுக்கு முன்னால் நான் ஓதி காட்டிய ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்ன அவ்வல பைத்தின், இந்த உலகத்திலேயே அல்லாஹு தாலாவினால் உருவாக்கப்பட்ட முதல் இல்லம், இறை இல்லம், அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாசி லல்லதி பி பக்கா, மக்காவில் இருக்கின்ற அந்த இல்லம் தான் முதல் இல்லம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்ப தன்னுடைய முதல் இல்லத்தை உருவாவதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்த நகரம் மக்கமா நகரம். அது மட்டுமல்ல, நபிமார்களுக்கெல்லாம் தலைவர் இருக்கக்கூடிய முதல் நபி அவ்வலுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தாங்கள் யோசிக்கலாம், என்னங்க ரசூலுல்லாஹ் கடைசியில் தானே வந்தாங்க, கடைசி நபி தானே என்றால் இந்த உலகத்தில் வந்த அடிப்படையில் கடைசி நபி, அந்தஸ்தில் தர்ஜாவில் அவர்கள்தான் முதல் நபி. எனவேதான் நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம், அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்த பொழுது அவர்கள் அரிசின் மேலே எழுதப்பட்டிருந்தது என்பது ஒரு அறிவிப்பு. இன்னொரு அறிவிப்பு சொர்க்கத்தின் வாசல் எழுதப்பட்டிருப்பதாக எழுதப்பட்டிருந்தது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரியவர் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, முஹம்மது அல்லாஹ்வுடைய ரசூல் என்று எழுதப்பட்டிருந்தது. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் முதன் முதலிலே படைக்கப்படுகிறார் மனித இனத்தில். ஆனால் அங்கே முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது நபியாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் அவர்கள் தான் அவ்வளவு நபி. அப்போ இந்த உலகத்தில் முதல் நகரம் மக்கமா நகரம். இந்த உலகத்தில் முதல் இறை இல்லம் மக்கமா நகரத்தில் உருவாக்கப்பட்டது. இந்த உலகத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா முதல் நபியை பிறக்க செய்தது மக்கமா நகரத்தில். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா முதன் முதலாக குர்ஆன் ஷரீஃபை இறக்கி வைத்தது மக்கமா நகரம். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா அந்த மக்கமா நகரத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது குர்ஆன் ஷரீஃபிலே முஹம்மது என்ற சூறாவிலே சொல்லுகின்றான், மின் கரியத்தி கல்லதி அஹ்ரஜத்க, மக்கமா நகரம் இருக்கிறதே உங்கள் ஊர் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். நீங்கள் பிறந்த ஊர், நீங்கள் வாழ்ந்த ஊர் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தது மக்கமா நகரத்தில். அவருடைய குழந்தை பருவம், வாலிப பருவம் கிட்டத்தட்ட 53 வருஷ காலம் மக்கமா நகரத்திலே வாழ்ந்தார்கள். ஆனால் அங்குள்ள மக்கள் அவர்களை கடைசி வரை வாழ விடவில்லை அல்லவா? அதெல்லாம் சொல்ற அஹரஜத்க மின் கரியத்தி கல்லதி, அந்த மக்கள் உங்களை உங்களுடைய ஊரிலிருந்து வெளியேற்றினார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்ப அந்த ஊரில் பிறந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த அந்த நகரத்தை விட்டு அவர்கள் வெளியேற்றப்படுகின்றார்கள். ஹதீஸில் வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரத்தை விட்டு வெளியேறுகின்றார்கள். அதற்கு பெயர் நாம் ஹிஜ்ரத் என்று சொல்லுகின்றோம் அல்லவா? அப்போ மக்கமா நகரத்திலிருந்து அந்த மக்களுடைய தொல்லைகள், துன்பங்கள் தாங்க முடியாமல் அல்லாஹ்வுடைய உத்தரவோடு அவர்கள் அந்த மக்காவை விட்டு வெளியேறுகின்ற பொழுது ஹதீஸில் வருகிறது, அந்த மக்கமா நகரத்தை ஒரு பாறை ரசூலா திரும்பி பார்க்குறாங்க. மக்கா விட்டு வெளியே போயிட்டாங்க, தூரமாக போயிட்டாங்க. இருந்தாலும் அந்த மக்கமா நகரத்தை பார்த்து தான் பிறந்த ஊரை, தான் பிறந்த நகரத்தை, தான் வாழ்ந்த நகரத்தை, இறை இல்லமா முதல் இல்லம் காபத்துல்லா, அந்த மக்கமா நகரத்தை பார்த்து ஏக்கத்தோடு சொல்லுகின்றார்கள், என்னுடைய ஊர், நான் பிறந்த ஊர், வாழ்ந்த ஊர். இந்த மக்கமா நகரத்தை பார்த்து பேசுகின்றார்கள். ஹதீஸில் வருகிறது, ரசூலுல்லாஹ் பேசுறாங்க.
மக்காவே நீ புனிதமான ஊர், எனக்கு ரொம்ப பிரியமான ஊர். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஊர் மக்கமா நகரம். இந்த ஊர் மக்கள் என்னை வெளியேற்றி விட்டார்கள். இந்த ஊர் மக்கள் மட்டும் என்னை வெளியேற்றாமல் இருந்தால் நான் இங்கேயே தான் குடியமர்ந்திருப்பேன், வேறு எங்கேயும் நான் குடியமர மாட்டேன். இந்த ஊர் மக்கள் என்னை வெளியேற்றி விட்டார்கள், எனக்கு பிரியமான ஊர், உன்னை விட்டு செல்கிறேன் என்று கண் கலங்கி கண் கலங்க துக்கத்தோடு செல்கின்றார்கள். ரசூலுல்லாஹ் கண் கலங்கினால், ரசூலுல்லாஹ் கவலைப்பட்டால் அல்லாஹ்வுக்கு பொறுத்து கொள்ள முடியுமா? அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் ஆயத்திருக்கின்றான், நபியை கவலைப்படாதீங்க. சூரத்துல் கசஸ் என்ற ஒரு சூரா, அதில் ஒரு ஆயத்து வருகிறது. அந்த ஆயத்து அப்போது இறக்கப்படுகிறது. அல்லாஹ் ஆறுதல் படுத்த ரசூலுல்லாஹ்க்கு ஆறுதல் படுத்துகின்றான். இன்னல்லதி ஃபரத அலைகல் குர்ஆன் லராத்துக இலா மஆத். நபியே கவலைப்படாதீர்கள், குர்ஆனை கொடுத்த உங்கள் இறைவன், உங்களுக்கு குர்ஆனை கொடுத்த இறைவன், உங்களை மக்காவில் பிறக்க செய்த இறைவன், லராத்துக அல்லாஹ் உங்களை கொண்டு வருவான், இலா மஆத் இதே மக்கமா நகரத்திற்கு உங்களை கொண்டு வருவான், கவலைப்படாதீங்க. துக்கத்தோடு வெளியேறுகின்ற ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொல்லுகின்ற மஆத், மஆத் என்றால் நேரடி அர்த்தம் வந்து திரும்பி வருகின்ற இடம். அதற்கு விளக்கம் தருகின்றார்கள். அர்த்தம் என்ன சொன்னால் மக்கமா நகரம். நீங்கள் துக்கத்தோடு கவலையோடு செல்கின்றீர்கள், லராத்துக உங்களை அல்லாஹ் நிச்சயமாக கொண்டு வருவான், இலா மஆத் இதே மக்கமா நகரத்திற்கு. காலங்கள் உருண்டோடு விட்டன. ஹிஜ்ரத் செய்து 8வது வருஷம், நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு நிகழ்ச்சி தான் மக்கா வெற்றி என்று. ஹிஜ்ரத் செய்து 8 ஆண்டுகள், 8வது வருஷம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் ஈமானிய பலத்தையும் படை பலத்தையும் கொடுத்தான் என்றால், ஹிஜ்ரி 8வது வருஷத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் படை சூழ மக்கமா நகருக்குள் நுழைகின்றார்கள். எல்லாரும் சரணடைகின்றார்கள். எந்த மக்கள் எல்லாம் அவர்களை வெளியேற்றினார்களோ துன்புறுத்தினார்களோ அந்த மக்கள் சரணடைகின்ற ஒரு காட்சி அல்லாஹ் ஏற்படுத்தினான். அல்லாஹ் சொன்னார், இல்லாமா, அதெல்லாம் உங்களை மீண்டும் கொண்டு வருவார்.
அப்படிப்பட்ட ஒரு நகரம் தான் மக்கமா நகரம். ஒரு காலத்திலே அது வரைக்கும் மக்கமா நகரம் வெற்றி அடைகின்ற வரைக்கும் அங்கே முஷ்ரிக்குகள் வாழ்ந்தார்கள், காபிர்கள் வாழ்ந்தார்கள், யூத நசராக்கள் வந்து போனார்கள். ஒரு காலம் வந்தது, அடுத்த வருஷம் ஹிஜ்ரி 9வது ஆண்டு மக்கா வெற்றியாகி ஒன்பதாவது அடுத்த வருஷம் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் ஆயத்திறக்கி விட்டார். இதற்கு பிறகு இந்த புனித பூமி அல்லாஹ் தஆலா இதை புனித பூமியாக்கி விட்டார், ஹரம் ஷரீஃப் புனிதமான இடமாக்கி விட்டார். இந்த நகரத்திற்குள் மோமின்கள் மட்டுமே நுழைய வேண்டும், மோமின்கள் மட்டுமே இங்கே இருக்க வேண்டும், மோமின்கள் மட்டுமே இங்கே வர வேண்டும். அல்லாஹ் குஃப்ரை விட்டும் ஷிர்கை விட்டும் அந்த நகரத்தை பரிசுத்தமாக்கி விட்டார். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் ஆயத்திறக்கிறார் தௌபா என்ற சூறாவிலே, யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் முஷ்ரிகூன நஜசுன். மோமின்களே, முஷ்ரிக்குகள் காஃபிர்கள் அவர்களெல்லாம் நஜீஸ், அசுத்தமானவர்கள், குஃப்ர் என்ற நஜீஸ். ஃபலா யக்ரபுல் மஸ்ஜிதல் ஹராம் பஅத ஆமிஹிம் ஹாதா. இந்த வருஷத்திற்கு பிறகு கியாமத் வரைக்கும் இந்த நகரத்திலே புனித பூமியிலே முஷ்ரிக்குகள் காஃபிர்கள் ஈமான் இல்லாதவர்கள் நுழையவே கூடாது என்று அல்லாஹ் தடை விதித்து விட்டான். அன்றிலிருந்து இன்று வரை முஷ்ரிக்குகள் காஃபி யாரும் உள்ள வர முடியாது. அல்லாஹ் அந்த அளவுக்கு பரிசுத்தமானதாக்கி விட்டான், புனிதமான இடமாக்கி விட்டான் அல்லவா? எவ்வளவு பெரிய பரக்கத். அங்கே செல்லக்கூடிய ஹாஜிகள் உம்ராவுக்கு செய்யக்கூடிய பார்க்கலாம், எங்கு பார்த்தாலும் ஈமானிய காட்சிகள் தான், ஈமானிய காட்சிகள். 1%, 1% கூட குஃப்ரோ ஷிர்கு அங்கே பார்க்க முடியாது. 1% கூட குஃப்ரை பற்றிய ஷிர்கை பற்றிய ஒலியை சப்தத்தை கேட்க முடியாது. ஈமானிய காற்று வீசுகின்ற இடம், எவ்வளவு புனிதமான இடம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த நகரத்தை ஹரம் ஷரீஃபாக ஆகிறது மட்டுமல்ல, அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுவான் பலதன் ஆமினா, பலதன் ஆமினா. இன்னொரு இடத்துல சொல்லுவான் வஹாதல் பலதில் அமீன். இந்த நகரம் பாதுகாக்கப்பட்ட நகரம்.
பாதுகாக்கப்பட்டது. இதை யாரும், இதனுடைய புனிதத்தை யாரும் கெடுக்க முடியாது. அப்படி யாராவது இந்த நகரத்தினுடைய புனிதத்தை கெடுப்பதற்கு முயற்சி செய்தால் அவரிடத்தில் ஆட்சி பலம் இருந்தாலும் சரி, அதிகார பலம் இருந்தாலும் சரி, பணபலம் இருந்தாலும் சரி, படைபலம் இருந்தாலும் அல்லாஹ் அவர்களை அழித்து விடுவான் என்று எச்சரிக்கின்றான். பலதன் ஆமினா. சான்றுக்கு குர்ஆன் ஷரீஃபில் நாம் பார்க்கலாம். நாம் அதிகமாக ஓதக்கூடிய சூரா அலம் தர கைஃப சூரா. அந்த சூறாவுடைய விரிவாக்கத்தை பாருங்கள், விளக்கத்தை பாருங்கள். அந்த சூறாவில் எல்லாம் சொல்லுகின்றான், அப்ரஹா என்ற மன்னன் படைபலத்தோடு, விரிவான ஒரு சம்பவம், சுருக்கமாக சொல்லுகின்றேன். அப்ரஹா என்ற மன்னன் படைபலத்தோடு வருகின்றான். மக்கமா நகரத்தினுடைய புனிதத்தை கெடுப்பதற்காக, இறை இல்லத்தை தரைமட்டமாக்குவதற்காக யமன் நாட்டிலிருந்து படை திரட்டி கொண்டு வருகின்றான். அந்த படையில் அதிகமாக யானைகள் இருந்தது. யானைகள், அதனால்தான் அந்த படைக்கு பேர் யானை படை. அந்த சூரா பேர் என்னாங்க? சூரத்துல் ஃபீல். ஃபீல்னு சொன்னா அரபில் யானை. அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். அஸ்ஹாபுல் ஃபீல். நபியே, உங்களுக்கு இந்த செய்தி தெரியுமா? அஸ்ஹாபுல் ஃபீல், யானை படை அல்லாஹ் எப்படி அழித்தான், அவன் எப்படி தண்டித்தான் தெரியுமா உங்களுக்கு? அலம் யஜஅல் கைதஹும் ஃபீ தவ்லீல், அவருடைய சூழ்ச்சி அல்லாஹ் எப்படி முறியடித்தான் தெரியுமா? யானை பலம், யானை படை. அந்த யானை படையை அழிப்பதற்கு அல்லாஹு தாலா என்ன படை அனுப்பிச்சாங்க? பறக்கும் படை. என்ன படைங்க? பறக்கும் படை. பறக்கும் படைன்னா இந்த படை இன்னும் நம்ம நினைக்க வரல. பறவைகள். என்ன படை சொல்லுங்க? பறக்கும் படை. குருவிகள் இருக்காங்களே, குருவி மாதிரி பறவைங்க, சின்ன சின்ன பறவைங்க, பலமிக்க அந்த யானைப்படை. எல்லா பறவையும் சேர்த்தாலும் ஒரு யானைக்கு சமமாகாது. அல்லாஹ் தாலா பறவை பட்டாளத்தை அனுப்புகின்றான். வஅர்சல அலைஹிம் தைரன் அபாபீல். தைரன் அபாபீல், அபாபீல் என்ற பறவை கூட்டம் கூட்டம் கூட்டமாக அப்படியே பறந்து வந்து அந்த ஒவ்வொரு பறவையினுடைய அலகிலும் வாயில ஒரு சின்ன கல், ரெண்டு காலில் ஒரு சின்ன கல் அப்படியே மேலே அப்படியே போடுது. இப்போ பார்க்குற மாதிரி மேலே வந்து அப்படியே ஃப்ளைட்டில் வந்து கொண்டு போகிறான்ல, அது மாதிரி அந்த பொடி கற்கள் இருக்கிறதே குண்டுகளை போலாகிவிட்டது. அல்லாஹ் சொல்லுகின்றான், வ அர்சல அலைஹிம் தைரன் அபாபில் தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல். பொடி கற்களை அந்த பறவைகள் எல்லாமே போட்டு அந்த படை மீது ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபிம் மஅகூல், இந்த படையெல்லாம் பஸ்பமாகிவிட்டது. அப்ப சொல்ல வந்தது என்னவென்றால், அந்த நகரத்தை அல்லாஹ் சொல்லுகிறான், பலதன் ஆமினா, பாதுகாக்கப்பட்ட நகரம், ஹரமன் புனிதமான நகரம். அல்லாஹ் அன்றிலிருந்து இன்று வரை இன்ஷா அல்லாஹ் கியாமத்து வரை அந்த நகரத்தை புனிதமானதாக பாதுகாக்கப்பட்ட நகரமாக்கியிருக்கின்றார். அப்போ இந்த உலகத்தில் எல்லாம் முதல் நகரம் மக்கமா நகரம், உம்முல் குரா. இதை முதல் இறை இல்லம் உருவான இடம் மக்கமா நகரம். அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்ட நகரம் மக்கமா நகரம். முழுக்க முழுக்க ஈமானிய காற்று வீசக்கூடிய நகரம் மக்கமா நகரம். அல்லாஹ் சொல்லுகின்றார், இன்னும் ஃபீஹி ஆயாத்தும் பையினார். அங்கே சென்று நீங்கள் பார்த்தால் அல்லாஹ்வுடைய குதிரத்தை பற்றிய அத்தாட்சிகளை நீங்கள் பார்க்கலாம் சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட புனிதமான இடத்திற்கு, புனிதமான நகரத்திற்கு ஹாஜிகள் கூட்டம் கூட்டமாக பயணமாகிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ஹாஜிகளுடைய பிரயாணத்தை லேசாக்கி தந்தருள்வானாக. அவருடைய அமல்கள் அனைத்தையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா உடல் ஆரோக்கியத்தை தந்தருள்வானாக. அவர்களுக்காக நாம் செய்கின்ற துவாக்களையும் அவர்கள் நமக்காக செய்கின்ற துவாக்களையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. அந்த புனிதமான இடத்தை பார்க்கக்கூடிய, அங்கே செல்லக்கூடிய பாக்கியத்தை அனைத்து மோமிகளுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. குறிப்பாக நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.